வணக்கம், karavala meenavan மக்களே. நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? நம்ம வந்து பாம்பனில் உள்ள ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லாஞ்சி கடை இன்றைக்கி மீன் இறக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட முண்டக்கனி தான் நண்பர்களே. இந்த ஆட்டம் சரியான முண்டக்கனி இறங்கியிருக்கு. கடலு கடல் முண்டக்கனி, பத்து பாக்ஸ் இருபது பாக்ஸ் முண்டக்கனி, செம முண்டக்கனி நண்பர்களே. பாருங்க, நம்ம அதான் பார்த்துக்கிருக்கோம். முண்டக்கனி பற்றில எப்படி இருக்கான்னு பார்த்தீங்களா? ஆள் அப்படி கண்ணடிமா இருக்கா பாருங்க. அப்படியே அப்படி செவக்காம இல்லாமல் எவ்வளோ இதாக இருக்கான் பார்த்தீங்களா? நைட்டு பிடிச்ச மீன் போல் ஐஸ் அந்த அளவுக்கு வைக்கல. மீன் அப்படின்னு மீன் அப்படி ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது மீன். பாருங்கள், வியாபாரி பாரும்புல நிற்கிறாங்க. இது வந்து ர ரவுண்டாக வியாபாரி நின்றுக்கிட்டு இப்போ வந்து மீன் இப்போ வந்து யார் அதிக ரேட்டு வச்சு எடுக்கிறாங்களோ அந்த மீனை வந்து அந்த வியாபாரிட்ட கொடுத்துருவாங்க. மீன் கம்மியாக நீங்கள் வச்சீங்கன்னா அந்த மீன் உங்களுக்கு கிடைக்காது. மீன் நீங்கள் வந்து அவரோட ஒரு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வச்சா தான் அந்த மீனை நீங்கள் எடுக்கலாம். எடுத்து வந்து நம்ம கொண்டு போக முடியும். பாருங்கள், மீனவர் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், மீன் படகுல வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து முன்கூட்டி யார் வர்றாங்களோ அவங்களுக்கு தான் வந்து மீன் வந்து நல்ல விலைக்கு போகும். ஏன்னா பின்னாடி பின்னாடி வர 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 மீனோட விலை ரொம்ப கம்மியாக போயிடும். ஏன்னா இந்த ஆளுக்கு வந்து மீன் கொடுத்தோன்னா மெயினான மீன் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு இப்போ வாங்கிடுவாங்க நல்ல ரேட்டுக்கு விலை கொடுத்து. பின்னாடி வர வர ஃபுல்லாக மீன் ஃபுல்லாக ரொம்ப சீப்பாக கிடைக்கும். பாருங்கள், அண்ணன் இறக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். வெறும் முண்டைக்கண்ணு தான் இறக்குறாங்க. பார்த்தீங்களா எப்படி பார்த்தீங்களா? முண்டை எல்லா மீனும் வந்திருக்கு நண்பர்களே. பாருங்கள். ஆனால் ஒன்று சொல்கிறேன் நண்பர்களே, ஆனால் மீனவர் வாழ்க்கை வந்து சில பேர் சொல்லுவாங்க மீனை ஈஸியாக போய் சம்பாரிச்சு வந்துடுவாங்கன்னு. ஆனால் வந்து அதில் உள்ள கஷ்டம் வந்து யாருக்கும் தெரியாது நண்பர்களே. மீனை வந்து ந டே நைட்டு கண்ணு முழிச்சு அந்த உட்காந்து அந்த மீனை ஃபுல்லாக அந்த பாறை தனியாக இது தனியாக எல்லாம் தனித்தனியாக தெறிக்கிறதுக்குள்ளே இந்த குறுக்கு ரெண்டு அப்படியே கடுத்து போகும் நண்பர்களே. அந்த அளவுக்கு சரியான கஷ்டம் இருக்குது இந்த மீனவர் வாழ்க்கையில். சில பேர் சொல்லுவாங்க, அவன் போய் அவ்வளோ சம்பாரிச்சுட்டான், இவன் போய் இவ்வளோ சம்பாரிச்சான்னு. ஆனால் வந்து அதில் போய் அனுபவப்பட்டால் மட்டும்தான் அதில் தெரியும் ஒரு சில பேருக்கு. ஒரு சில பேர் ஈஸியாக சொல்லி போயிடுவாங்க. பாருங்கள், இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு இறக்குறா பற்றிலாங்க மீனவர்கள். அங்கேயும் நைட்டும் முழிச்சு வந்து இங்கேயும் மீனை ஃபுல்லாக விற்றுட்டு போய் வீடு போக எப்படி பார்த்தா பன்னெண்டு மணி ஆயிரும் நண்பர்களே. பார்த்தீங்களா சூடையை பார்த்தீங்களா? வெறும் சாலை தான் வந்திருக்கு, வெறும் நெடிமி சாலை தான் வந்திருக்கு. இந்த ஆட்டம் நல்லா சூடையும் நல்ல இறக்கமான சூடை தான் நண்பர்களே வந்திருக்கு மீன். பாருங்கள், சூடை ஃபுல்லாக வட்டியில் தட்டி தட்டி வச்சு சூடைக்கும் தனியாக வியாபாரி இருப்பாங்க சாலைக்கு. அதே மாதிரி தான் சொல்கிறேன், அந்த அந்த மெத்தட் மாதிரி தான் சொல்கிறேன். யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் சூடையும் கொடுப்பாங்க. எல்லா மீனும் யார் அதிக அதிக விலை கொடுத்து வாங்குறாங்களோ அவளுக்கு வந்து அதை அப்படியே கொடுத்துருவாங்க. அந்த மீன் அந்த வட்டியோட கொடுத்துருவாங்க. வட்டியை கழிச்சது போக வட்டிக்கு ரெண்டு கிலோ கழி கழி கழிப்பாங்க. கழிச்சோன்னா அந்த அப்படியே கொடுத்துருவாங்க மீனை. பாருங்கள், வியாபாரி ஃபுல்லாக நிறைய பேர் இருக்குது. மீன் இன்னும் வந்து இன்னும் போ போட்டுக்கு ஒரு சில ஒரு சில போட்டு தான் வந்திருக்கு. இன்னும் போட்டு இன்னும் வந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், பாறை பக்கத்தில் ஒரு போட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறு கிலோ ஒரு எண்ணூறு கிலோ இருக்கும் பாறை. ஆனால் பாறை ஃபுல்லாக எல்லாமே ஒரு கிலோ பீஸ் தான் நண்பர்களே. இன்றைக்கி பாறை ரேட் என்னென்னா கிட்டத்தட்ட நானூறுரூவாய்க்கு மேலே போயிட்டு இருக்கு நண்பர்களே பாறை. ஆனால் பெரிய பெரிய பாறை எல்லாம் சின்ன பாறைனா இல்லை, ஒன்று ஒன்று ஒரு கிலோ சைஸ் பாறை. பாருங்க, அதான் பார்த்துருக்கோம். பாறை பற்றியில பாறை எப்படி இருக்கான் பற்றியில, வெறும் கள்ளப்பாறை தான் ஏறி இருக்குது. இது வந்து ஒத்தமடினால பாறை வந்து இப்போ நம்ம கம்மியாக இருக்குது. நம்மளுக்கு இன்னும் நம்மளுக்கு அடுத்த மாதம் ஜனவரி இன்னும் ஜனவரியில் இன்னும் ஜனவரி இன்னும் ஒரு பத்து ப பத்து நாள்லேயே ரெட்டமடி இழு இழுவ ரெட்டமடி ஆரம்பிக்க போகுது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பருவட்டு வரும் நண்பர்களே. நம்ம அதில் அதில் நம்ம விதவிதமான மீனை பார்க்கலாம். பார்ப்போம். இப்போ வந்து இது ஒத்தமடியில் உள்ள மீனை தான் நம்ம பார்த்துக்கிருக்கோம். பாருங்கள் பாருங்கள், சாலை எப்படிலாம் தட்டிக்கிருக்கா அண்ணம்மா இருக்கா பாருங்கள். எல்லாம் கடலுக்கு போயிட்டு வந்த ஆளுங்க தான் வியாபாரி மாதிரி அங்கிட்டு நிற்பாங்க. இது உள்ள எல்லாம் கூலிக்கு போகிறவங்க தான். பாருங்க, அதை இறக்கிட்டு பாருங்க.
பாருங்க, அண்ணன் தட்டுறா வர சாலையை பற்றி நீங்களே பார்ப்பீங்க சாலை எப்படி இருக்குன்னு. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் சாலை, எதுவுமே வந்து நாரி போன மாதிரியே இருக்காது, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் ஒரு சில மீன் ஐஸ் வச்சுருப்பாங்க, ஆனால் அந்த அளவுக்கு கெட்டு போகாது. ஆனால் நல்லா இருக்கும். ஐஸ் நல்லா ஐஸ் வைக்கிற பதத்தில் இருக்கு. நம்ம ஐஸ் நல்லா வச்சோம்னா மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஐஸ் கம்மியாக வச்சோம்னா மீன் ஒரு மாதிரியாக போயிடும். பாருங்க, மீன் ஃபுல்லாக அந்த இடத்துல யா நாங்கள் பாரு மீனை ஃபுல்லாக மாற்றிக்கிருக்காங்க. வள்ளத்துலேயே வரும். ஏன்னா வந்து லாஞ்சி கரையை வராது. வராத சூழ்நிலையில் இந்த இந்த வள்ளத்தில் போய் ஏற்றிட்டு வர்றாங்க. வள்ளத்தில் ஏற்றிட்டு வந்து இந்த பாக்ஸில் அந்த வட்டியில் தட்டி தட்டி மீனவர்கள் இறக்கி இறக்கி கொடுப்பாங்க. அதை கொண்டு போய் கொண்டு போய் அந்த அந்த இதில் வச்சு அந்த காட்டால் வச்சு எடை போட்டு அப்படியே வந்து வியாபாரத்தை கைமாற்றிடுவாங்க. இப்போ அண்ணன் இறக்கிருக்காங்க. இது என்ன மீன் வருதுன்னு பார்ப்போம் நம்ம. பாறை மீன், சின்ன பாறை வருது. ம் பாறை நெத்திலினா நிறைய சரியான நெத்திலி வந்துச்சு நண்பர்களே. பாருங்க, இங்கே பாருங்க, இங்கிட்ட ஒரு சுருக்கு மடி ரெடியாக இருக்குது பாருங்க. சுருக்கு மடி பார்த்தீங்களா? சுருக்கு மடி ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு டன்னுக்கிட்ட இருக்குது சூடை. சரியான சாலை தான் வந்திருக்கு. சாலை நல்லா இறங்க நண்பர்கள் இந்த ஆட்டை. ஆனால் நிறைய பேர் வியாபாரி வருவாங்க. நிறைய கேரளா, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இங்கிட்ட ஒரு ஏரியாவிலேருந்து ஆள் வியாபாரி எல்லா பேரும் வருவாங்க. ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து வண்டியை போட்டுக்கிட்டு அந்த மீனை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு மக்கியானாலே க அந்த அந்த மீனை எடுத்தோடனே கிளம்பிடுவாங்க. அந்த ஸ்டோரேஜ் பண்ணுவாங்க. ஐஸு ஃபுல்லாக ஆளுகளை வச்சு, நம்ம உள்ளூர் ஆளுகளை இருப்போம், இல்லை வெளியூர்காரர்களும் பெரும்பாலும் உள்ளூர்காரெலாம் வச்சுருப்பாப்புல. வச்சு ஸ்டோரேஜ் பண்ணி அந்த ஐஸை வச்சு இது பண்ணி அந்த மீனை ஃபுல்லாக ஏற்றி அப்போவே உடனே உடனே நண்பர்கள் போயிடும். நண்பர்கள் நாலு நாள் அஞ்சு நாள் சின்ன ஆகாது, உடனே உடனே போயிடும். பாருங்க, இங்கிட்ட அண்ணன் மாற்றிக்கிருக்காங்க பாருங்க சூடைய. அதில் சாலை பற்றியில் நீங்களே பார்ப்பீங்க வீடியோவில் பாருங்கள் சாலை எப்படி இருக்குன்னு. நான் இன்றைக்கி தான் நான் ஒரு வீடியோ போடுறேன். எனக்கு நீங்கள் எல்லோரும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஒரு வீடியோவுக்கு நீங்கள் ஏதாவது நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள், இது பண்ணுங்கள். எனக்கு எனக்கு அது போதும். எனக்கு நானும் ஒரு மீனவ நானும் ஒரு மீனவன் தான். மீனவன் இதில் ஒரு கஷ்டத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். அது எவ்வளோ கூட்டம் பற்றியில, சரியான கூட்டம். இது எங்கே இருக்குன்னா பாம்பனில் உள்ள தெக்குவாடின்னு சொல்ல ஒரு ஒரு இடத்துல இந்த வந்து போட்டடி அமைஞ்சிருக்கு. ஆனால் நல்ல சரியான போட்டு, நல்ல வசதியான மீன் இறக்குறதுக்கு நல்ல வசதியானது தான். பாருங்கள் சூடையை பற்றியில் அண்ணன் அண்ணம்மா தட்டிக்கிருக்காங்க பாருங்கள். சரியான சூடு வந்துருச்சு நண்பர்கள். இந்த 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 கடலுக்கு செம சூடு வந்துருந்துச்சு பாருங்கள். இதை வந்து அந்த காட்டால் எடை போட்டு அந்த காட்டா அங்கேருந்து மீன் வரும். காட்டால் எடை போட்டு இத்தனை கிலோ வெயிட்டுன்னு சொல்லி கரெக்டாக வியாபாரிட்ட கொடுத்துருவாங்க. வியாபாரி சிட்டையை சிட்டை வச்சுருப்பாங்க. ஆளுக்கு ஒரு சிட்டை கொடுப்பாங்க. சிட்டையில் வச்சு இது என்ன இவ்வளோ ரேட்டு போதும், யாருக்கு ஒரு ஆளுக்கு ஒரு தெரியாத அளவுக்கு பண்ணிக்கிறேன்னு இந்த ரேட்டு கட்டு வச்சுன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க, இல்லாட்டா உங்களுக்கு தரமாட்டாங்க. பாருங்கள் அண்ணன் மாதிரி ஃபுல்லாக பாறையை எடுத்துக்கிருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்களா? ச பாறை ஃபுல்லாக சரியான சைஸ் தான் நண்பர்களே. பாறை அப்படி இந்த பாறைன்னா வாங்கிட்டு போய் அப்படி பொரிச்சு குழம்பு சாப்பிட்டாலும் இருக்குது, தேனு மாதிரி இருக்குது நண்பர்களே. எல்லாமே தூண்டியில் பிடிக்கிற பாறை மாதிரி இருக்குது. அந்த வியாபாரி பாருங்கள், எவ்வளோ வியாபாரி சுற்றி இருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம அதான் பார்த்துக்கிருக்கோம் நண்பர்களே. பாருங்கள், நம்ம வீடியோ முள்ள முழுசாக பாருங்கள். நீங்கள் யாரும் தள்ளி விட்றாதீங்க, எல்லோரும் நீங்கள் பாருங்கள். எனக்கு எனக்கு நீங்கள் ஒரு ஆதரவு கொடுங்க. பாருங்க, இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி மீன் எடுத்துட்டாங்களா? மீன் எடுத்து இப்போ வந்து இருந்தாருங்க வண்டி ஃபுல்லாக வரிசையாக நிற்கும். இந்த வண்டியில் வந்து ஐஸை பா பாதி மீன் பாதி ஐஸை தட்டி ஃபுல்லாக வந்து ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு ஃபுல்லாக ஏற்றிடுவாங்க. ஏற்றி எல்லாம் வெளியூர், எல்லாம் உள்ளூருக்கு போகுது, எல்லாம் வெளியூர் தான். ஆக மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, திருச்சிராப்பள்ளி இந்த இந்த ஏரியாவுக்கு எல்லா மீனுமே டெலிவரி ஆயிரும்.
அதில் எடுத்துக்கிருக்காங்க பாருங்க. இது ஃபுல்லாக உள்ளூர் வியாபாரி தான். இது ஃபுல்லாக உள்ளூர் ஆளுங்க தான், கூலிக்கு வந்த ஆளுங்க தான் எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. பாருங்க, திரவர இரவர சூட நகர பல பல சாதி மீன் இருக்குது நண்பர்கள். எல்லா மீனுமே எடுப்பாங்க. எந்த மீனுமே கழிவு இல்லை, எதையுமே கழிக்க மாட்டாங்க. வேறு நார்ன மீனை மட்டும்தான் நம்ம வந்து செங்காயத்துக்கு ம- இது ஆயிலுக்கு அனுப்புவா, மித்தபடி எல்லாமே இதாயிரும். பாருங்க, மீன் இறக்கணுன்னா அண்ணன் மறுகடலுக்கு டீசல் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, ரெடியாக ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, இதை பார்த்தீங்களா? அதான் நம்ம பார்த்துக்கிருக்கோம். நம்ம பார்த்தீங்களா, நம்ம நம்ம ஊர் பாலம் அப்படியே எவ்வளோ சூப்பராக தெரியுது பார்த்தீங்களா, அழகா. இந்த ஏன்னா கிட்டத்தட்ட லாஞ்சிக்கு தெற்க வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் லிட்டர் தேவைப்படும் நண்பர்களே. ஏன்னா வந்து தாவு கடலில் இழுக்கிறதுனால ஆயிரம் லிட்டர் வேணும். கிட்டத்தட்ட டீசலே ஒரு லட்ச ரூபாய்க்கு டீசலை செலவழிக்கணும். அந்த டீசல் போக மீதி கிடைக்கிற காசை தான் அந்த ஆளுகளுக்கு பங்கு வைப்பாங்க. இதே ராமேஸ்வரம்னா கிட்டத்தட்ட ஐநூறு லிட்டர் போதும். மறக்காம நம்ம வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்.